குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் வரக்கூடிய தை மாதம் கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்கு தை மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான், அதாவது ஏழரை சனினா ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு, ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது, ராசிக்கு பத்தாம் இடமான விருட்சகத்தில் சுக்கிர பகவான், ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான். இங்கே செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல சூரியனுடைய பயிற்சி, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி இது வரைக்கும் பதினொன்றாம் பாவத்தில் இருந்தார், இப்போ பன்னெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். தை மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் சூரியன் இருக்க போகிறார். அடுத்ததான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதி. எல்லா விதத்திலையும் நன்மைகளையும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரே கிரகம் கும்பராசி கும்ப லக்னத்திற்கு சுக்கிர பகவான் தான். ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதி. அவர் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். தொழிலில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சுக்கிரன் உங்களை காப்பாற்றிட்டு இருந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட அமைப்பில் இருந்த சுக்கிரன் இப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னா தை மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. ப பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினோராம் பாவமான தனுசு ராசியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்கள் இருக்கிறார். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மகர ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அப்போது மாத துவக்கத்தில் சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். தை நாலாம் தேதி பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தை இருபத்தி எட்டாம் தேதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூணு ராசிகளை கடக்கிறார் இந்த மாதம். அடுத்ததான் புதன் பகவான். புதன் என்ன பண்றாரு அப்படின்னா உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் வந்து அஞ்சு எட்டுக்கு அதிபதி. லாபஸ்தானத்தில் இருந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னா தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு மூணு பத்துக்கு அதிபதி, உபஜயஸ்தானத்திற்கு அதிபதிங்க அவர். சரிங்களா? அவர் சுக்கிரன் தராத ஒரு உத்வேகத்தை, ஒரு தைரியத்தை, ஒரு முன்னேற்றத்தை செவ்வாய் உங்களுக்கு தரும். கும்பராசி கும்பலக்னத்திற்கு இது ஒரு அடிப்படையான ஒரு அமைப்பு. செவ்வாய் லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவத்தில் இருந்திருக்கார். லக்ன ராசிக்கு பதினொன்றில் இருந்திருக்காரு. வரக்கூடிய தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே செவ்வாய் உச்சமாகிறார். இப்போ செவ்வாய் அங்கே உச்சமாகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வருவோம். சார், இது கோச்சார பலன் தானே, கோச்சார பலன் அப்படிங்கும்போது எல்லாமே கரெக்டாக நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைஞ்சாதான் உங்களுக்கு டெய்லி அன்றாடம் நடக்கக்கூடிய சில சில மாறுதல்களுமே கோச்சாரமும் தசாபுத்தியும் சம்மந்தப்படணும். கோச்சாரம் இல்லாத தசாபுத்தியும் தசாபுத்தி இல்லாத கோச்சாரமும் எந்த விதமான பலனையும் தருவதில்லை. நீங்கள் பிறக்கும்போது கிரக அமைப்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? நீங்கள் பிறக்கும்போது இருக்கிறத இயக்க இயக்கக்கூடிய ஒரு அமைப்பு தசாபுத்தி, இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு கோச்சாரம். ரெண்டும் மெர்ஜாகாமல் பலன் நடக்கவே நடக்காது. இப்போ கோச்சாரமும் வேலை செய்யும். எந்த அளவுக்கு அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து முன்பின் இருக்கும். கோச்சார பலன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கு மாறுபடும். ஆனால் பலன் நடக்காமல் போகாது. இப்போது சூரியனுடைய பலனை பார்க்கலாம். சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி. நண்பர்கள், கூட்டாளி, வாழ்க்கை துணை, இந்த பா இந்த விஷயத்த தினமும் நம்ம பார்த்து பழகக்கூடிய நபர்களை சொல்லக்கூடியது ஏழாம் பாவம். அதன் அதிபதி ரா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறையிறார் இந்த மாதம். சூரியன் பன்னிரெண்டில் மறைஞ்சாச்சு. அப்போது என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னா, தந்தை மூலமாக விரைய செலவுகள், அலைச்சல் வருது. கொஞ்சம் இது நெகட்டிவான பலன் தான், இருந்தாலும் கேட்டுக்குங்க. ஏன்னா பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணி நம்ம கொண்டு போயிடலாம். இப்போ தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும், இல்லை தந்தையின் மூலமாக உங்களுக்கு செலவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், தந்தை மட்டும் கிடையாது, நண்பர்கள், வாழ்க்கை துணையின் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியிடையே சரியான புரிதல் இல்லாமல், எனக்கு நீ பொருத்தமான ஜோடி கிடையாது, இல்லை உனக்கு நான் பொருத்தமான ஆள் கிடையாதுன்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் வந்துடும். மிஸ்கம்யூனிகேஷன் வந்து அது கொஞ்ச நாள் ஒரு தற்காலிகமான பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, ஆனால் பிரிஞ்சிருப்பாங்க, வெளிப்பார்வைக்கு தெரியாது. இது ஒரு விதமான ஊடல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அழகான விஷயந்தான் இது, வந்து உறவை பலப்படுத்தும். ஆனால் அந்த விஷயம் நடக்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத அலைச்சலும் மன உளைச்சல்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு.
பாசிட்டிவாக சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் முயற்சி செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு உண்டான உங்களுடைய முயற்சிக்கு உண்டான பலனை கண்டிப்பாக தந்துடும். இரண்டாவதாக, பகலில் கூட தூக்கம் வருங்க. பகலில் கூட தூக்கம் வரும். ஆனால் நைட்டு தூங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க, பகலில் தூங்குவீங்க. நிம்மதியான தூக்கம், படுத்த படுத்த இடத்துல ஜம்முன்னு தூக்கம் வந்துடும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். நைட்டு கூட லைட்டு போட்டு தூங்கணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. ஸோ அது ரெண்டாவது. மூணாவதாக, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த தொந்தரவுகளினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் ஓகே, மேனேஜபிளாக இருக்கலாம், மேனேஜ் பண்ணி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். மாமனார் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு விரயத்தில் இருக்குது. இப்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும், லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்திற்கு பாகுபாடு இல்லாமல் செலவு பண்ணுவோம், யோசிக்காமல் செலவு பண்ணுவோம். இங்கே ஏழாம் அதிபதி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். அப்போது வாழ்க்கை துணைக்காகட்டும், தந்தைக்காகட்டும், மாமனார் அப்படிங்கிற உறவுக்காகட்டும், இல்லை குரு ஸ்தானத்திலேருந்து தந்தை ஸ்தானத்திலேருந்து உங்களை வழிநடத்தக்கூடிய நபர்களாகட்டும், கண்டிப்பாக அவர்களுக்கு அப்படியே மனசு குளிர அளவுக்கு செலவு செய்வீங்க, யோசிக்காமல் செய்வீங்க. அது ஒரு நல்ல விஷயம். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படிங்கும்போதே முடியாதவங்களுக்கு, அதாவது ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருப்பாங்க, இல்லை பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், இல்லை குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், இப்படி ஆதரவற்ற நபர்களுக்கு, உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு தான தர்மம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுக்குண்டான மனசு இப்போ தான் இறங்கி வரும், அதுக்குண்டான சூழ்நிலை இப்போ தான் அமையும். மனசு எல்லாத்துக்கும் இருக்குது, ஆனால் சூழ்நிலை அமையணும் இல்லையா? அந்த சூழல் இப்போ தான் அமையும் உங்களுக்கு. ஸோ அதை செய்ய போகிறீங்க. அதே போல் மலைக்கோவில்களுக்கு சுற்றுலா போன மாதிரி இருக்கணும், அப்படியே போய் சாமியும் கும்பிட்டு வரணும். திருச்செந்தூர் போகணும், கடல்லையும் குளிக்கணும், சாமியும் கும்பிடணும். இப்போ அந்த சந்தோஷமும் வேணும், தெய்வ வழிபாடும் வேணும். ரெண்டையும் ஒரு சேர சேர்த்து ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அது இந்த மாதம் செய்யலாம். அந்த மாதிரி பிளானிங்கெல்லாம் மனசுக்குள்ளே வந்துட்டு போகும். ரொம்ப இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால், நைட்டு படு தூங்கும்போது அதீத கற்பனை என்னென்னவோ மைண்டில் வந்துட்டு போகும். இன்னும் நாலஞ்சு வருஷம் கழித்து நடக்க வேண்டிய விஷயம் சிம்டம்ஸ் மாதிரி இப்படியே உள்ளுக்குள்ளே சொல்லிட்டு வரும். ஒரு ரெண்டு வருஷம் கழித்து, மூணு வருஷம் கழித்து அதே மாதிரி சம்பவம் நடக்கும்போது இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்ற ஒரு மன எண்ண ஓட்டம் வரும். அதாவது ஃப்யூச்சருக்கு போயிட்டு வருவீங்க ஆழ்ந்த உறக்கத்தில். அந்த அளவுக்கு கற்பனை பலம் இந்த காலகட்டம் அதிகமாகுது. தூக்கத்தில் தான் வரும்.
வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லாமல் இருக்குது. ஒரு பெண் ஜாதகமாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான வேலை இல்லை. ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, வேலை இல்லைன்னா இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் செய்யும்போது கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஒரு வா ஒரு போட்டித் தேர்வெல்லாம் எழுதணும், ஒரு எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்காத உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய கூட்டாளிகளுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் இந்த மாதம் கூட்டாளிகள் மூலமாக எதிர்பாராத செலவுகளையும் அலைச்சலையும் சந்திக்கிறீங்க. இப்போ கூட்டு தொழில் செய்யணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே வரவே கூடாது. இப்போ கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது லாஸில் போய் முடியும். கவனம். எது செஞ்சாலும் இண்டிவிஜுவலாக செயல்படுங்க, தனித்து செயல்படுங்க, கூட்டு வேணாம். அந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தாலோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் இந்த பலன் கட்டாயம் நடக்கும். சில பேர்த்துக்கு வந்து தலைவலி வந்துடும், வயிறு முதுகு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே பாதிப்பை சொல்லும் பாதிப்பை சொல்லும். ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவோம். ஆறாம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை இருக்குதுங்க, எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவோம். எவ்வளவு வேலை போல வந்தாலும் அதை பார்த்துடுவோம். வேலையில் அடுத்த கட்ட வளர்ச்சி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வேலையில் ஒரு ப்ரொமோஷன், உங்களை விட நல்ல உயரமான இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்கள் கண்ணுக்கு எதிரியாகவே தெரிவாங்க. இப்போ மற்ற இதுலேயே கண்டுக்கவே மாட்டீங்க, மற்ற எல்லாம் அடித்து நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுடைய எதிரிகளினுடைய தகுதியை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க இப்போ. ஸோ அதை ஜெயிச்சும் காட்டுறீங்க, வெற்றி உண்டு. அது ஒரு விஷயம், நல்ல விஷயமா படுது. அடுத்ததாக இப்போது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு பார்ப்போம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது கதிபதி வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார். தை மாதம் நாலாம் தேதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்தால் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்கள் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலபுலன்கள், கால்நடைகள் மூலமாக நல்ல வருமானம், நல்ல லாபம் உண்டாகும். வண்டி வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். Two wheeler, four wheeler, car, வீடை சுத்தம் பண்ணுறது, வீட்டை அலங்கரிக்கிறது, வண்டியை ரெடி பண்ணுறது, அப்படியே பல பலன்னு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்வீங்க. அந்த வண்டி வாகனத்தை அலங்கரிக்கக்கூடிய ஒரு மாதம். நிறைய வண்டிக்காக நிறைய செலவு செய்வீங்க, மனம் விரும்பி செய்வீங்க. அதே போல் உங்களுக்கு உண்டான பொறுப்புகள் இன்னும் கொஞ்சம் கூடுறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையினால் அந்த பொறுப்புகள் கூடும். பெண்கள் மூலமாக நல்லதொரு லாபம் உண்டு. நீங்கள் ஒரு ஆண் ஆண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா பெண்கள் மூலமாக நல்ல லாபம் உண்டு. பெண்களுக்கும் உண்டு. ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணால் லாபம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் உதவிகள் கிடைக்கும், கேட்காம உதவி கிடைக்கும். அதுதான் முக்கியம். முக்கியமாக தாயார், தாயார் ஸ்தானம் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாருக்கு சின்ன மன அழுத்தம் இருந்தாலும் தாயார் உங்களை அப்படியே ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிடுவாங்க, அரவணைப்போடு இருப்பாங்க. ஆனால் உங்கள் உங்களால் தாயாருக்கு கொஞ்சம் மன அழுத்தம் வரத்தான் செய்யும். ஆனால் ரொம்ப பாதுகாப்பாக உங்களை பார்த்துக்கிடணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். நல்லா பார்த்துக்கிடுவாங்க, அதில் தொந்தரவுகள் இல்லை. என்னென்னா என்ன பேசணும்னு தெரியாமல் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி கூட இருக்கிறவங்கள, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கொஞ்சம் காயப்படுத்திடுவோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். எதுவுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக நடக்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், ஒரு பாசிட்டிவான இன்டென்ட் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி எந்த விதமான முதலீடுகளும் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு ஃபைனலாக ரிசல்ட் என்னென்னா ஃபெயிலியரை தான் கொடுக்கும். நாவடக்கம் கண்டிப்பாக வேணும். இன்னும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் ஏதோ ஒரு வகையில். ஏழாம் அதிபதியும் பன்னிரெண்டில் இருக்கிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய ஆளுமையை ரொம்ப சரியாக பயன்படுத்தி நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. தந்தை வழி செலவுகள் இருந்தாலும் அதே நேரத்தில் ஆதரவும் உண்டு. தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உபயோகரமான சில விஷயங்களை செய்துட்டு போவார். தந்தையும் சரி தாயும் சரி. அப்படி ஒரு வேலையை அந்த சுக்கிரன் செஞ்சுட்டு தான் இருக்கிறார். கவலை இல்லை. பெண்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு அப்படிங்கிற விஷயத்த சொன்னோம். அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் முதல் பதினெட்டு நாட்கள் இருக்கிறார். முதல் பதினெட்டு நாட்களுக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ, என்னென்னவெல்லாம் ஸ்கெட்ச் போடுறீங்களோ அத்தனையும் செயல்படுத்துவீங்க. நீங்கள் ஸ்கெட்ச் போட்ட மாதிரியே, நீங்கள் பிளான் பண்ண மாதிரியே, மனசுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாமே நடந்துடும். கொஞ்சம் தடைகள் இருக்கும் அப்படின்னு இருந்தாலும் ஃபைனல் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட் வெற்றி, ஜெயம். நான் எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது வந்து லாபம், குருட்டுத்தனமான லாபமாக இருக்கும், திடீர் அதிர்ஷ்டமாக இருக்கும். ஒரு நீங்கள் ஒரு விஷயம் பிளான் பண்ணுவீங்க, ஒரு விஷயம் செய்வீங்க, ஆனால் நடந்தது ஒரு விஷயமா இருக்கும். அது உங்களுக்கு ரெண்டு மடங்கு முன்னேற்றத்தையும் நேர மிச்சத்தையும் பண்ணி தந்துடும். நம்ம என்னமோ நினச்சோம், அது என்னமோ நடக்குது, ஓகே ரைட், சந்தோஷம், இதுவும் பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு போக்கில் முதல் பதினெட்டு நாட்கள் ஓடிடும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்ன சங்கடங்கள் வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு உண்டான தெம்பு தைரியம் இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு முதல் பதினெட்டு நாட்கள். அதற்கு பின்பு அலைச்சல், செலவு, நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணுறீங்க எல்லாமே அலைச்சல் செலவில் போய் முடியும். குழந்தைகளுக்காக அதிக பணத்தை விரயம் செய்யக்கூடிய ஒரு சூழல். குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் இது சொல்கிறது. ஸோ ரொம்ப கவனம். அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே, பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே குழந்தைகளுடைய உடல்நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. காதல் விவ காதல் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் முன்னாடியே பண்ணிவிடுங்க. தை பதினெட்டுக்கு முன்னாடியே பண்ணிவிடுங்க. ஜ ஜனவரிலேயே. பிப்ரவரியில் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது ஃபெயிலியராக போய் முடியும். காதலன் காதலி இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வரும். கவனமாக இருக்கணும். படிப்பு அப்படின்னு சொல்லும்போது முதல் பதினெட்டு நாட்கள் ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கிறதெல்லாம் அப்படியே மைண்டில் நிற்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் புதன் போய் பன்னெண்டில் மறையிறார். அப்போ தான் குழப்பிடுவீங்க, என்ன படித்தோம் மண்டையிலே நிற்கல அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரியான ஒரு சிந்தனையோடு இருப்பீங்க. காரணம் என்ன தெரியுங்களா? விளையாட்டுத்தனம் அதிகமாயிரும், படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கம்மியாயிரும். அதனால தான் மண்டையில் எதுவும் நிற்காமல் போகிறது. ஸோ இப்பொழுது இப்போ வந்து நம்மளுடைய மைண்டு மாறும். படிக்க வேணான்னு தோணும். தை பதினெட்டுக்கு மேலே படிக்க வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அசால்ட்டு தன்மை வந்துடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் பேரண்ட்டாக இருக்கீங்கன்னா குழந்தைகிட்ட கரெக்டாக இதை சொல்லி இது பண்ணிவிடுங்க. சொல்லி பண்ணாலும் சரி, சொன்னால் கேட்குற குழந்தைங்கன்னா தான் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நாசுக்காக அவங்கள கரெக்டாக கைட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக செவ்வாயினுடைய பயிற்சியை பார்த்துருவோம். செவ்வாய் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, அங்கே உச்சமாகிறார். ஆனால் முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். மூணாம் அதிபதி பதினொன்றில், பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது. Super super super. எத்தனை விஷயங்கள் நடந்தாலும் உங்களால் எல்லாத்தையும் தாண்டி வர முடியும். ஏன்னா ஜென்மச்சனி மற்ற எந்த கிரகங்கள் தரக்கூடிய நல்ல பலனையும் அனுபவிக்க விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுதான் உண்மை. ஆனால் இந்த செவ்வாய் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை காட்டுவார். ஏன்னா சனிக்கு செவ்வாய் எதிரி. சனி எதை தடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் பூந்து கீந்து பண்ணி முயற்சி பண்ணி உங்களுக்கு உண்டான காரியத்தை அதிகப்படியான லாபம் இல்லைனால ஓரளவுக்கு லாபத்தோட அதை செய்து காட்டிக்க முடியும். கொஞ்சம் அவசரப்பட்டு தேவையில்லாத முடிவுகள் எடுக்கிறதுனால சில தொந்தரவுகள் வரும். அவசரம் மட்டும் கூடாது. எடுக்கக்கூடிய முயற்சிகளை எடுத்து எடுத்து அடுத்தடுத்து எடுக்க எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்ஸை வந்து ரொம்ப நிதானமாக அவசரம் இல்லாமல் பக்காவாக எடுத்து வைங்க. செவ்வாய் கொஞ்சம் அவசரத்தை கொடுத்துருவார். அவசரம் இல்லாமல் இருக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு உயர்வு தான். தை மாதம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வாய் நல்ல பலனை கொடுப்பார். தை மாதம் இருபத்தி ரெண்டுக்கு மேலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் தேவையில்லாத செலவுகளையும் அலைச்சலையும் கொடுக்கும்.
கடன் வாங்க வைக்கும், கடன் வாங்க வைக்கும். தொழிலில் அதிக அலைச்சல், அதே போல் அந்த அலைச்சல் இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால புதுசாக ஏதாவது தொழில் உருவாக்கலாமா, இல்லை இருக்கிறத கொஞ்சம் ஃப்ரான்ச்சைசிங் மாதிரி கொஞ்சம் டெவலப் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வேணும் வரும். ஸோ அதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அது சின்ன சின்ன மாறு மாறுதலுக்கு உட்படும். எந்த லெவலுக்கு பண்ணலாம், எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் சுய ஜாதகம் தான் சொல்லணும். பாருங்கள், மாத இறுதியில் தை மாதம் கடைசியில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே, சாரி இருபத்தி எட்டு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் நாலு கிரகங்களும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து உட்காருது. இப்போ அலைச்சல் செலவுகள் அப்படிங்கிறத தடுக்கவே முடியாது. மாதம் முடிய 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 கடைசி ஒரு வாரமெல்லாம் ரொம்ப அலைச்சலில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஆல்ரெடி ஜென்மச்சனி, அது இல்லாமல் பன்னெண்டாம் பாவத்தில் நாலு கிரகங்கள் வந்து அமர்வது சுபமான ஒரு அமைப்பு இல்லை. ஸோ இதெல்லாம் இருந்து நம்ம சேஃபர் சைடு இருக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க, மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. வெள்ளிக்கிழமைலாம் அந்த வழிபாடை பண்ணிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இத்தனை விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு நன்மை உறுதியாக நடக்கும். இரண்டாவதாக முருகன் வழிபாடு செய்துட்டு வரலாம். அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நன்மையும் தரும். மேலும் கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.